எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் சுதந்திர சுகாதார சேவை தொழிற்சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்டனர்.
අපි අදහස් කරන සහන ලබා දීම සඳහා සත්‍ය වශයෙන්
நாங்கள் எதிர்பார்க்கின்ற நிவாரணங்களை வழங்குவதற்கு உண்மையில் அரசாங்க வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். மக்களின் வாழ்க்கை தரத்தை குறைத்து அரசின் வருவாயை எந்த வகையிலும் அதிகரிக்க முடியாது. மக்களின் வாழ்வாதாரம் சிறியதாக இருக்கும்போது அரசின் வருவாய் நேரடி மற்றும் மறைமுக வரி வருவாய் குறைகிறது. மக்களின் வாழ்க்கை தரம் குறைவடையும் போது அரசாங்கத்தின் வரி வருமானம் குறைவடையும். இந்த பொருளாதார வளர்ச்சியில் நான் பார்க்கும் பிரச்சனை என்னவென்றால் சமூக சமநிலை செயற்படுத்தப்படுவதில்லை. புள்ளி விவரங்கள் பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறினாலும் புள்ளி விவரங்கள் எப்படியாயினும் நாம் கணக்கிட்டு பார்க்கும்போது தேசிய வருமானம் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றது? 20% அதிகமான பணக்காரர்கள் 50% அதிகமானவற்றை அனுபவிக்கின்றனர். மிக குறைந்த தரப்பினரை வறுமையில் வாடுகின்றனர். 5 அல்லது 6 வீதமானவர்களை அவர்கள். இந்த பொருளாதார வளர்ச்சியை பற்றி பேசும்போது அது அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சியாக இருக்க வேண்டும். பணக்காரர்களை பெரும் பணக்காரர்களாக்கும், வறுமையில் உள்ளவர்களை மேலும் வறுமையில் ஆழ்த்தும் பொருளாதார வளர்ச்சியை நான் ஒருபோதும் நம்புவதில்லை.
දුප්පත් ජනතාව දුප්පත්කමින් පතුලට වැටෙන ආර්ථික සංවර්ධනය කිසිසේත්ම විශ්වාස කරන්නේ නැහැ.